Excuse me.
யா
சந்தடி சாக்குல யமுனாவோட லவ்வர்ன்ற மாதிரிலாம் வார்த்தை விடாதீங்க. அந்த மாதிரி பேசாதீங்கன்னு ஹாஸ்பிட்டல்ல வச்சு உங்ககிட்ட சொன்னேன்ல.
பிரதர், பிரதர், என்னாச்சு உங்களுக்கு? ஏன் உங்களை டென்ஷன் ஆகுறீங்க? கூல்.
டென்ஷன் ஆகாம என்ன பண்ணுவாங்க? நான் எதனால யமுனாக்கு ஹெல்ப் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். எதுவுமே தெரியாத மாதிரி இப்ப என்கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு முதல்ல அதுக்கு ரீசன் சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். ஆனா அதுக்கு நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கணும். என்ன, இப்பதானே சீன் ஆரம்பிச்சிருக்கு, இனிமே தான் படமே ஓடும். நீங்க எந்த இன்டென்ஷனோட யமுனா கிட்ட பழகுறீங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா யமுனா என்ன இன்டென்ஷனோட உங்ககிட்ட பழகுனான்றது உங்களுக்கு தெரியும்ல? என்ன இதெல்லாம் தெரிஞ்சும் நீங்க யமுனாக்கு ஹோப் கொடுத்தீங்களா இல்லையா?
ஐயோ, சத்தியமா என்னால முடியல பிரதர். திரும்பவும் நீங்க அங்கதான் வரீங்க. யமுனா விஷயத்துல அவளை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம நான் ஸ்லிப்பான ஒரு மொமெண்ட்டை புடிச்சுக்கிட்டு அதையே எக்ஸாஜரேட் பண்ணி என்ன கார்னர் பண்றீங்கன்னு எனக்கு ஃபீல் ஆகுதுங்க.